அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல் நேற்றைய தினம் 18ஆம் தேதி நள்ளிரவோடு ஜனாதிபதி தேர்தலினுடைய பிரச்சாரங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இனி ஜனாதிபதி தேர்தலிலே அதுவும் இந்த 48 மணித்தியாலங்களும் இன்றைய தினம் நாளைய தினம் என்று யார் வெல்வார் யார் வெல்லப் போகின்றார் என்று யார் சார்ந்தும் பேச முடியாது என்ற அடிப்படையிலே தேர்தல்கள் ஆணைக்குழு திடகாத்திரமாக இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி செய்கின்ற போது ஊடகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் இன்றைய தினம் யாரை பற்றியும் பேச போவதில்லை அல்லது இந்த செய்திகள் சார்ந்தும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்றைய தினம் என்ன பேச போகணும்னு பார்க்கின்ற போது இந்த வாக்களித்தல் சார்ந்து பலருக்கு சந்தேகம் இருக்கின்றது. இந்த முறை புதிதாகவும் பல வாக்காளர்கள் வந்திருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் இன்றும் அந்த வாக்களிக்கின்ற முறையிலே சரியான விளக்கம் இல்லாமல் பலர் இருப்பார்கள். இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொலி. அதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தலும் சரி ஏனைய தேர்தல்களிலும் வாக்களிக்கின்ற முறையிலே கொஞ்சம் எல்லோருக்குமே கொஞ்சம் ஒரு தயக்க நிலை அல்லது கொஞ்சம் குழப்ப நிலை இருந்து கொண்டிருக்கும். அதுவும் ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்கின்ற முறையிலே குழப்ப நிலை இருக்கும். காரணம், சிலர் சொல்வார்கள் புள்ளடி போடுங்கள், அல்லது சிலர் சொல்வார்கள் ஒன்றை போடுங்கள், அல்லது 1 2 3 போடுங்கள் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதனால் இதிலே ஒரு குழப்ப நிலை இருக்கின்றது. மக்கள் இதிலே கொஞ்சம் குழப்ப நிலையில தான் இருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற காரணத்தினால், அதிகமான போட்டி இருப்பதன் காரணத்தினால் வாக்குச்சீட்டானது கொஞ்சம் பெரிய வாக்குச்சீட்டாகவும் காணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இலங்கையிலே இந்த வருடம் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே 1,70,00,000 வரையிலான அண்ணளவாக 1,70,00,000 வரையிலான மக்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதான் மிக முக்கியமான விடயம். எனவே பொன்னான வாக்கை எல்லோருமே சரியான தருணத்திலே சரியானவருக்கு செலுத்துகின்ற போது ஏதோ ஒரு மாற்றம் நாட்டில் ஏற்படும். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எப்படி வாக்களித்தல் என்ற விடயத்திலே எல்லோருக்கும் கொஞ்சம் குழப்ப நிலை இருக்கும். அதை பற்றி தெளிவாக இந்த காணொலி நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் என்ன விஷயம் என்று பார்க்கின்ற போது, இந்த வாக்களிக்கின்ற முறையிலே அதுவும் ஒருவருடைய சின்னம் அவருடைய பெயர் அடங்கலாக அந்த வாக்குச்சீட்டிலே அச்சிடப்பட்டிருக்கும். எனவே எங்களுக்கு விருப்பமான நபருடைய சின்னத்தையும் அல்லது இலக்கம் போடப்பட்டிருக்கும், சின்னம் இருக்கும், அவருடைய பெயர் இருக்கும். அதிலே எங்களுக்கு விருப்பமான நாங்கள் வாக்களிக்க போகின்ற அந்த நபர், அந்த வேட்பாளரை நாங்கள் முதலிலே அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். காரணம், இந்த முறை பெரிய வாக்குச்சீட்டு என்பதனால் பலருடைய பெயர் இருக்கும், அதிலே குழப்ப நிலைகள் இருக்கும். நிதானமாக நாங்கள் அந்த இடத்திலே சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற நேரம் நாங்கள் எவ்வளவு நேரமும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நன்றாக சிந்தித்து அந்த இடத்திலே வாக்களிக்க வேண்டும். அவசரமாக அவர் பார்க்கின்றார் இவர் பார்க்கின்றார் என்று நாங்கள் வாக்கை அவசர அவசரமாக போடுகின்ற போது ஒருவேளை அது செல்லாத வாக்காக கூட சென்று விடலாம். எனவே அதிலே மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். எனவே எப்படி வாக்களிக்கின்றது என்று பார்க்கின்ற போது அந்த வாக்குச்சீட்டிலே இலக்கமிடப்பட்டிருக்கும், குறிப்பாக அந்த வேட்பாளருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும், சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். எனவே எங்களுக்கு பெயர் தெரிந்திருந்தால் அந்த பெயரை வைத்து அடையாளம் கொண்டு கொள்ளலாம், அல்லது சின்னம் தெரிந்திருந்தாலும் சின்னத்தை வைத்து அடையாளம் கண்டுகொள்ளலாம். எனவே 1 2 3 4 5 6 என்ற அடிப்படையில் அவருடைய பெயரும் சின்னமும் அப்படியே பொறிக்கப்பட்டிருக்கும். எனவே நாங்கள் யாருக்கு வாக்களிக்க போகின்றோமோ அந்த நபருக்கு மட்டும்தான் நாங்கள் வாக்களிக்க போகின்றோம். இதனால் புள்ளடிதான் போட போகின்றோம், அதாவது தர அடையாளம் இட போகின்றோம் என்ற முடிவோடு செல்கின்ற போது அவருடைய இலக்கம், குறிப்பாக அவருடைய அந்த ABCD என்று போய்கொண்டே இருக்கும். அந்த அவர்களுடைய வேட்பாளர்களுடைய பெயர் விவரம் சென்று கொண்டே இருக்கும். நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை, மாறாக ABCD என்று சொல்கின்றேன். எனவே அந்த ஏயை நாங்கள் தெரிவு செய்ய போகின்றோம் என்றால் ஏக்கு நேரே நாங்கள் இருக்கின்ற அந்த புள்ளடி இட வேண்டிய அந்த பெட்டிக்குள்ளே சென்று புள்ளடியை இட வேண்டும். அப்படி புள்ளடியை இடுகின்ற போது அந்த புள்ளடியானது அந்த பெட்டியை மேவி செல்லாதவாறு நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அத்தோடு அந்த பெட்டிக்குள்ளே உள்ளடங்குகின்ற வகையிலே அந்த புள்ளடி அமைந்திருக்க வேண்டும். ஒருவேளை நாங்கள் இடுகின்ற அந்த புள்ளடியானது அந்த பெட்டியை மேவி அல்லது அந்த பெட்டிக்கு வெளியே செல்கின்ற போது அது செல்லாத வாக்காக செல்லும். அத்தோடு நாங்கள் இடுகின்ற புள்ளடியானது சரியாக அந்த பெட்டிக்குள்ளே உள்ளடங்காமல் அது வேறு கோணங்களில் இருக்கின்ற போதும் அந்த நாங்கள் இடுகின்ற வாக்கானது ஒரு செல்லுபடியற்ற வாக்காக செல்லும். எனவே இதனால் தான் செல்லுபடியற்ற வாக்காளர்கள் என்ற அடிப்படையிலே, செல்லுபடியற்ற வாக்குகள் என்ற அடிப்படையிலே இந்த தேர்தல்கள் முடிவுகள் அறிவிக்கின்ற போது வருகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே அந்த புள்ளடி என்ற ஒரு விடயத்தை நாங்கள் தெரிவு செய்தால் அந்த நபருக்கு, குறிப்பாக நாங்கள் ஏ என்ற நபரை தெரிவு செய்ய போகின்றோம், அவருக்குத்தான் வாக்கிடப் போகின்றோம் என்றால் அந்த அவருக்கு பொறிக்கப்பட்ட அவருடைய பெயர், அவருடைய சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெட்டிக்கு நேரே நாங்கள் புள்ளடியை இட்டுவிட்டால் எங்களுடைய அலுவல் முடிந்து விட்டது. எனவே அவருக்கு அந்த வாக்கு சென்று சேரும். அந்த புள்ளடியை சரியான முறையில் இட வேண்டும். அல்லது எங்களுக்கு 3 பேரை பிடித்திருக்கின்றது. அதிலும் முதலாவதாக ஒருவரை பிடித்திருக்கின்றது, இரண்டாவதாக அவருக்கு அடுத்தபடியாக இன்னும் ஒருவரையும் பிடித்திருக்கின்றது, மூன்றாவது இன்னொருவரை எங்களை பிடித்திருக்கின்றது. எனவே 3 பேருக்கும் நான் வாக்கிட வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்துக் கொண்டு அந்த வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற போது அதிலே ஒரு வித்தியாசமான முறையிலே நாங்கள் முதலாவது பிடித்திருக்கின்ற நபருக்கு நேரே 1 என்ற அடையாளத்தையும், இரண்டாவது பிடித்திருக்கின்ற நபருக்கு நேரே நபருடைய பெட்டிக்கு நேரே 2 என்ற அடையாளத்தையும், மூன்றாவது பிடித்திருக்கின்ற அந்த நபருக்கு நேரே இவரை நான் விரும்புகின்றேன் ஜனாதிபதியாக வருவதற்கென்று மூன்றாவது நிலையிலே என்று சொல்கின்ற போது அவருக்கு நேரே 3 என்ற அடையாளத்தை விடுகின்ற போது இந்த 3 பேருக்கும் இது ஒரு விருப்பு வாக்காக சென்று சேரும். அதாவது இதற்கு முதல் நாங்கள் புள்ளடியிட்டது அந்த தனி நபருக்கான வாக்காக சென்று சேரும். குறிப்பாக ஏ என்ற நபருக்கு நாங்கள் புள்ளடியிட்டிருந்தால் ஏ என்ற நபரை சென்று சேரும் அந்த வாக்கு. அதே போன்று 1 2 3 என்றால் அது விருப்பு வாக்கு என்ற பட்டியலுக்குள்ளே சென்று சேரும். எனவே நாங்கள் ஏ என்ற நபருக்கு 1, பி என்ற நபருக்கு 2, சி என்ற நபருக்கு 3 என்றால் அது விருப்பு வாக்கு அடிப்படையிலே அந்த எங்களுடைய அந்த வாக்கானது எண்ணப்படும். அதோடு இந்த புள்ளடி இட்ட நாங்கள் ஒருவருக்கு புள்ளடி இட்டு கொண்டு 1 2 3 என்று நாங்கள் இலக்கமிட்டால் அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக இருக்கும். அதாவது ஒருவருக்கு புள்ளடி இடுகின்றோம் என்றால் வெறுமனே புள்ளடி மாத்திரம்தான். அல்லது விருப்பு வாக்காக அதை போட போகின்றோம் என்று 1 2 3 என்றால் 1 2 3 என்றுதான் தெரிவு செய்ய வேண்டுமே ஒழிய புள்ளடி போடக்கூடாது. அப்படி புள்ளடிகள் 1 2 3 என்று நாங்கள் தெரிவு செய்கின்ற இடத்திலே புள்ளடி போடுகின்ற போது அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக செல்லும். அதே போன்று புள்ளடியிட்ட அந்த வாக்குச்சீட்டிலே 1 2 3 என்று நாங்கள் போடுகின்ற போது அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக போகும். எனவே இதை நன்கு எல்லோருமே உணர்ந்து கொண்டு இந்த நாங்கள் யாரை தெரிவு செய்ய போகின்றோமோ அவருக்கு மாத்திரம்தான் அந்த வாக்கு சென்று சேர வேண்டும் என்றால் புள்ளடியையும், அதாவது ஏ என்ற நபருக்கு தான் அந்த வாக்கு சென்று சேர வேண்டும் என்றால் அந்த ஏ என்ற நபருக்கு நேரே இருக்கின்ற அல்லது அந்த நபருடைய சின்னத்திற்கு நேரே இருக்கின்ற பெட்டிக்குள்ளே உள்ளடங்கலாக அந்த புள்ளடியை இட்டு செல்ல வேண்டியதுதான். இல்லை, நான் விருப்பு வாக்காகத்தான் போட போகின்றேன், புள்ளடி போடவில்லை, 3 பேருக்கும் நான் வாக்கிட வேண்டும் என்று நினைத்தால் ஏ என்ற அந்த பெட்டிக்கு நேரே இருப்பதற்கு 1 என்றும், பி என்றால் பிக்கு நேரே 2 என்றும், சி என்றால் சிக்கு நேரே 3 என்றும் நாங்கள் போடுகின்ற போது அந்த 3 நபர்களுக்கு 3 விருப்பு வாக்குகளை செலுத்த முடியும். இலங்கையினுடைய தேர்தல் சட்டங்களின்படி 3 வாக்குகளை செலுத்த முடியும். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். மாறாக நாங்கள் புள்ளடியிட்ட பின்னர் 1 2 3 என்று நாங்கள் போட்டால் அது செல்லுபடியற்ற வாக்காக செல்லும். அதோடு 1 2 3 போட்ட இடத்திலும் புள்ளடியிடுகின்ற போது அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக செல்லும். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது 3 பேருக்கும் நாங்கள் புள்ளடி போடுகின்ற போது அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக செல்லும். எனவே எல்லோருமே அதிகமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையிலே நாங்கள் விருப்பு வாக்கை செலுத்துவது என்பது மிக மிக குறைவானதாகத்தான் இருக்கும். எல்லோருமே நாங்கள் யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று சிந்திக்கின்றோமோ அந்த நபருக்கு அவருக்கான வாக்கைத்தான் நாங்கள் செலுத்துவோம். ஒருவேளை நாங்கள் புள்ளடியை இட்டுவிட்டால் அந்த வாக்கானது அவரை சென்று சேரும். அல்லது அந்த நாங்கள் ஒருவரைத்தான் தெரிவு செய்ய போகின்றோம் என்று நாங்கள் நினைக்கின்ற போது அந்த இடத்திலே அந்த நபருக்கு நேரே 1 என்ற அடையாளமிட்டால் கூட அந்த நபருக்கே அந்த வாக்கு விருப்பு வாக்காக சென்று சேரும் என்பதுதான் இந்த தேர்தலினுடைய சட்டங்களாக இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே இலங்கையினுடைய நிலை அல்லது இலங்கையினுடைய நிலை என்பது இந்த தேர்தலை நம்பித்தான் இருக்கின்றது. எனவே எல்லோருமே சிந்தித்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அதிலும் ஒரு விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த வாக்குச்சாவடிகளுக்கு செல்கின்ற போது பதட்டங்களை விட்டுவிட்டு எங்களுடைய வாக்கை நாங்கள் யாருக்கு செலுத்த விரும்புகின்றோமோ அந்த நபருடைய பெயர் சின்னத்தை நன்கு தெரிந்து வைத்துக் கொண்டு அதற்கு நேரே புள்ளடியையோ அல்லது 3 பேரையும் நான் தெரிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் 1 2 3 என்ற இலக்கமிட்டு என்னுடைய வாக்கை செலுத்துகின்ற போது அந்த வாக்கு செல்லுபடியான வாக்காக இருக்கும். இதுதான் இந்த வாக்களிக்கின்ற முறையாக இருக்கின்றது இலங்கையை பொறுத்தவரையிலே. எனவே எல்லோருமே இதை உணர்ந்து கொண்டு செயற்படுவோம். அத்தோடு இம்முறை கொஞ்சம் குழப்பம் நிலவலாம். காரணம், வாக்குச்சீட்டு பெரிதாக இருக்கும், தேடி பிடிப்பதெல்லாம் பெயர் தேடி பிடிப்பதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனவே பெயரை நாங்கள் வாசித்துக் கொண்டிருப்பதை விட சின்னத்தை ஞாபகம் வைத்திருந்தால் அந்த சின்னத்திற்கு நேரே வாக்களிக்கின்ற போது அந்த நபரையே அந்த வாக்கு சென்று சேரும். எனவே எல்லோருமே பொன்னான வாக்கை செலுத்துகின்ற போது சிறப்பாக இருக்கும். இம்முறை ஜனாதிபதியாக யார் வரப்போகின்றார் என்பதை எதிர்வருகின்ற 22ஆம் 23ஆம் திகதிகளிலே எல்லோருமே அதுவரையிலே எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஜனாதிபதி ஆவார். பொன்னான வாக்குகளை செலுத்துகின்ற போது அந்த நபரே ஜனாதிபதியாக முடியும். இது சார்ந்து இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.